மதுராந்தகம் அருகே கிளியாற்றில் அடித்து செல்லப்பட்ட சிறுவனை விரைந்து மீட்க கோரி உறவினர்கள் மறியலில் ஈடுபட்டனர். இது குறித்து கூடுதல் தகவல்களை செய்தியாளர் செந்தில்குமாரிடம் கேட்போம். செந்தில்குமார், கிளியாற்றில் நடந்தது என்ன? தற்போதைய தேடுதல் நிலவரம் என்ன?
செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் ஏரியில் இரண்டு நாட்களுக்கு முன்பு பெய்த கனமழையால் மதுராந்தகம் ஏரிக்கு நீர்வரத்து அதிகமானது. ஏரியில் இருக்கக்கூடிய தண்ணீர் சுமார் ஐயாயிரம் கன அடி நீர் கிளியாற்றின் வழியாக வெளியேறி வருகின்றது. இன்று ஏரி கரையின் ஒட்டிய பகுதியான மலப்பாளையம் பகுதியைச் சேர்ந்த பழனி என்பவருடைய பன்னிரெண்டாம் வகுப்பு படிக்கும் பள்ளி மாணவன் புவனேஷ் ஏரியில் குளிக்கச் சென்றுள்ளார். அப்போது கிளியாற்றில் செல்லக்கூடிய நீரில் மாயமானார். தகவல் அறிந்து வந்த மதுராந்தகம் தீயணைப்புத் துறையினர் மாயமான மாணவன் உடலை தேடும் பணியில் ஈடுபட்டனர். தற்பொழுது வரை மாணவனை கண்டுபிடிக்கவில்லை என மாணவனின் உறவினர்கள் மற்றும் கிராம பொதுமக்கள் ஒன்று கூடி கருங்குழி என்னும் இடத்தில் சென்னை திருச்சி தேசிய நெடுஞ்சாலையில் இருபுறமும் சாலையில் அமர்ந்து தண்ணீரில் மாயமான மாணவன் உடலை உடனடியாக கண்டுபிடித்து தர வேண்டும் என கூறி சாலை மறியலில் ஈடுபட்டு வருகின்றனர். இதனால் சுமார் மூன்று கிலோமீட்டர் அளவில் வாகனங்கள் சாலையிலே நின்றதால் போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டுள்ளது. தற்போது சாலை மறியலில் ஈடுபட்ட பொதுமக்களிடம் மதுராந்தகம் காவல்துறையினர் பேச்சுவார்த்தை நடத்தி வருகின்றனர். இதனால் அப்பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது.
உங்களுடைய தகவல்களுக்கு நன்றி செந்தில்குமார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.